ஸோ இப்போ புதுசாக ஒரு வீடு வாங்குறாங்க. அந்த வீடு வாங்குறவங்க எனக்கு ஆல்ரெடி வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படிங்கும் போது வாஸ்துப்படி சரியான வீடு வாங்கினா அவங்க பிரச்சனைகள்லாம் நீங்குமா?
அந்த கிணறு வந்து தவறான இடத்துல இருந்தால் அந்த இடத்துல வீடு கட்டக்கூடாது. அதே போல் தெருக்குத்து தெருப்பார்வை, அதாவது ஒரு வீடு கட்டக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு தெருப்பார்வை தெருக்குத்து வருதுன்னா அதுக்கு பக்கத்தில் வீடு கட்டக்கூடாது.
இப்போ சில பேர் வந்துட்டு பண கஷ்டத்தினால இல்லைன்னா பேங்க் திவாலாகி ஒரு நிலத்தை விற்கும் போது அவங்க கஷ்டப்பட்டு விற்று அந்த நிலத்தை வாங்கினா நம்ம நல்லா இருப்போமா? நமக்கு நல்லதா?
நானே ஒரு தவறான வீட்டில் இருக்கேன் அப்படின்னா நான் செய்யக்கூடிய செயல் எல்லாமே தப்பாக தான் போகும். அந்த இடம் வாங்கினாலும் பிரச்சனை தான், மேற்கொண்டு கடனாகும், மேற்கொண்டு அவங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு தடை ஏற்படும்.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில முருகன் அடிமை வாஸ்து எஸ் செல்வா சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வெற்றிவேல் வீரவேல் வணக்கங்கம்மா.
ஓகே, ஸோ உங்க பேரை கேட்டாலே தெரியுது நீங்க எந்த அளவுக்கு முருகர் பக்தர்னு. அதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். ஓகே சார், ஸோ இப்போ புதுசாக ஒரு வீடு வாங்குறாங்க. அந்த வீடு வாங்குறவங்க எனக்கு ஆல்ரெடி வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படிங்கும் போது வாஸ்துப்படி சரியான வீடு வாங்கினா அவங்க பிரச்சனைகள்லாம் நீங்குமா?
வாஸ்துப்படியான சரியான வீடு வாங்கினா சரியாகும்னா கண்டிப்பாக சரியாகும். நம்ம வாஸ்துல என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கணும்னு நம்ம முக்கியமாக பார்க்குறோமோ அதெல்லாம் பார்க்கணும். இப்போ வடகிழக்கு மூலை வந்து கரெக்டான இருக்குதா, கரெக்டான எந்த பாதிப்பும் இல்லையா, தென்மேற்கு மூலை எப்படி இருக்குது, இதெல்லாம் சரியாக அமைந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். நல்லா கண்டிப்பாக அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக வெளியே வருவாங்க.
ம்
அதே போல் வந்து பெரும்பாலும் வந்து நம்ம என்ன ரெஃபர் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுவது தான் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவோம்.
ம்
இப்போ இருக்கக்கூடிய பில்டர்ஸ், அதாவது நிறைய வீடு கட்டி விற்கிறாங்கல்ல, அதில் பெரும்பாலும் வாஸ்து குறை இருக்கும்.
ம்
எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதனால் இடம் வாங்கி வீடு கட்டுவதே சிறப்பு அப்படிங்கிறத தான் நம்ம எப்பயுமே ரெஃபர் பண்ணுவோம்.
ம் ஓகே சார். ஸோ அப்படி நம்ம வந்து ஒரு இடம் வாங்குறோம். இப்போ நிறைய பேர் பெரும்பாலும் வந்து விவசாய நிலத்தில் வந்து இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்படி விவசாய நிலத்தில் வீடு கட்டுறவங்க இந்த சதுரம் செவகம்லாம் கரெக்டாக பார்த்து கட்டணுமா?
இப்போ வந்து நம்ம காலிமனை வாங்குறோம் அப்படின்னா, ஒரு ஃப்ளாட் வாங்குறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா சதுரம் செவ்வகமாக இருக்கணும், அது ஒரு சின்ன இடம் அப்படின்னு நமக்கு தெரியும் நல்லாவே. ஆனால் விவசாய இடம் அப்படிங்கும்போது சதுர செவ்வகமாக தான் நம்ம வாங்கணுமானா அப்படி கிடையாது.
ம்
அது எப்படி வேணால் இருக்கலாம். ஏன்னா சதுரம் அது வந்து விவசாய இடங்கிறது ஒரு 2 ஏக்கரா இருக்கலாம், 3 ஏக்கரா இருக்கலாம். அது சதுரம் செவ்வகமாக கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ஓகே
விவசாய இடத்துல நீங்கள் வீடு கட்டணும்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் வீடு கட்டக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் கிணறுகள் எங்கே இருக்குதுன்னு முதல்ல பார்க்கணும்.
ஓகே.
அந்த கிணறு வந்து தவறான இடத்துல இருந்தால் அந்த இடத்துல வீடு கட்டக்கூடாது. அதே போல் தெருக்குத்து தெருப்பார்வை, அதாவது ஒரு வீடு கட்டக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு தெருப்பார்வை தெருக்குத்து வருதுன்னா அதுக்கு பக்கத்தில் வீடு கட்டக்கூடாது. அதாவது நம்ம அந்த இடத்துக்கு போய் நம்ம கட்டக்கூடிய இடத்த வந்து சதுரமாக பிரித்து அதில் கட்டிக்கலாம்.
ம்
முக்கியமாக விவசாய பூமியில் பார்க்குறது வந்து கிணறு தான். கிணறு தவறாக இருந்துடக்கூடாது.
இதை மட்டும் தான் பார்க்கணும். அதில் நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, காளிமனைக்கு எப்படி சதுரம் செவ்வகமாக வாங்கணுங்கிற மாதிரியே விவசாய இடத்தையும் சதுரம் செவ்வகமாக தான் வாங்கணுமான்னு நிறைய கேள்விகள் வருது.
ம்.
அப்படி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே. ஸோ ஆனால் கிணறு இருக்கிற இடம் பார்த்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து.
வீடு கட்டும் பொழுது மட்டும்தான் அந்த கிணறு எங்கே இருக்குதோ அதை வச்சு தான் நம்ம வீடு கட்டுறதுக்கு கட்டணும்.
இப்போ சில பேர் வந்துட்டு பண கஷ்டத்தினால இல்லைன்னா பேங்க் திவாலாகி ஒரு நிலத்தை விற்கும் போது அவங்க கஷ்டப்பட்டு விற்று அந்த நிலத்தை வாங்கினா நம்ம நல்லா இருப்போமா? நமக்கு நல்லதா?
ஓகே. இப்போ வந்து ஒரு நிலம் வந்து நம்மக்கிட்ட விலைக்கு வருது. அது வந்து ஒரு ஜப்தியாக இருக்கலாம். ஏதாவது திவால் நிலையில் இருக்கிறவங்க நம்மளுக்கு விற்கிறாங்க அப்படின்னா, அந்த நிலம் வந்து நம்ம வாஸ்துப்படியான அளவீடுகள்லாம் இருந்து எந்த வாஸ்து குறையும் இல்லை அப்படின்னா அந்த நிலத்தை வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு வீடு இப்போ வந்து ஒரு வீடு ஜப்தி ஆகுது, ஒரு வீடு திவால் ஆயிடுச்சு, அந்த வீடு நம்ம வாங்கும் பொழுது தான் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். ஏன்னா அவங்களே வாஸ்து குறையால தான் கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டப்படுறதுனால தான் விற்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது வீட்டுக்கு மட்டும் நம்ம வந்து வாங்குறது வந்து கண்டிப்பாக கூடாது. கண்டிப்பாக அது வாஸ்து குறை இருக்கும்.
ம். ஓகே.
வெறும் நிலம் அப்படிங்கும்பொழுது என்னன்னா, அந்த நிலம் வந்து வாஸ்துப்படியே இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் பெரும்பாலும் என்ன டிஃபால்ட்டாக என்ன ஆகுது அப்படின்னா, அதுவும் வாஸ்து குறையா இருக்குது. அந்த இடத்துல வாஸ்து குறையா அமைஞ்சிரு டிஃபால்ட்டாக ஒரு ஒரு 90% வந்து தவறாக தான் அந்த நிலமும் இருக்கும்.
ஓ, நிலமே வாஸ்து குறையா இருக்கு.
என்ன இருக்கலாம், அந்த நிலத்துக்கு தென்மேற்குல வந்து ஒரு பெரிய நீர்நிலைகள், ஏரி, குளம் ஏதாவது இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய தெருப்பார்வைகள் வரலாம். இந்த மாதிரி இடமா கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இல்லை நல்லா இருக்குதுன்னா திவாலான இடத்த கூட வாங்கலாம், நல்லா இருந்தால்.
ம். ஓகே. இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஆமாம், எல்லாத்துக்குமே முக்கியமாக இருக்கிறது இந்த வாஸ்து கரெக்டாக இருக்கா?
வீடு மட்டும் வாங்கக்கூடாது, வாஸ்து தான்.
Okay sir. இப்போ புதுசாக ஒரு நிலம் வாங்குறாங்க இல்லைனா வீடு வாங்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய தலைவனோட ராசியை பொறுத்து வாங்குறது நல்லதா?
ஓகே. இப்போ பொதுவாக மக்கள்கிட்ட என்ன ஒரு இது போயிட்டு இருக்குது அப்படின்னா, வாசல் அப்படிங்கிறது ராசியை வச்சு வாசல் பார்க்கும், வாசல் அமைக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இந்த ரிஷப ராசி அப்படிங்கும் பொழுது தெற்கு ராசி, தெற்கு பார்த்த வாசலும், அதாவது மேஷ ராசினா கிழக்கு ராசி, கிழக்கு பார்த்த வாசல் அப்படின்னு பொதுவாக இவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
முதல்ல ராசிக்கேற்ற வாசல் அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு கான்செப்ட்.
ம்.
இப்போ நான் வந்து என் வீட்டில் வந்து நான் வந்து ரிஷபராசி, என் மனைவி வந்து கும்பராசி, அவங்களுக்கு மேற்கு, எனக்கு தெற்கு.
ம்.
இப்போ இந்த ஜோதிடத்தில் பாருங்களேன், ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண் அதாவது மனைவியுடைய ராசி வச்சு பார்க்கணும்பாங்க, ஒருத்தர் குடும்ப தலைவர் தான் அவரோட ராசி வச்சு பார்க்கணும்பாங்க. இதுலயே ஒரு தெளிவான முடிவு கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, வாஸ்துப்படியான இடம் வாங்குங்க, வாஸ்துப்படியான கட்டமைப்பை உருவாக்குங்க, அதுவே நல்லா இருக்கும்.
ம்.
இந்த வாசல் தான் ஒருத்தனுடைய ஒரு தலைவர் விதியை மாற்றுது அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே.
ஜோதிட ரீதியாக ராசி வச்சியும் பார்க்கக்கூடாது. அது லக்னத்துக்கு 4ஆம் இடத்தை வச்சு 4ஆம் அதிபதி, இதில் நிறைய ஒரு கணக்கீடுகள்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் அந்த அளவுக்கும் போக தேவையில்லை. வாஸ்துப்படியான கட்டமைப்பு என்பது தான் முக்கியம்.
Okay sir. இப்போ மனையடி சாஸ்திரம் அப்படின்னு நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னா என்ன சார்?
சரி. மனையடி அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம பொதுவாக நம்ம மக்கள் வந்து காலண்டருக்கு பின்னாடி மனையடி சாஸ்திரம் 6 அடினா இந்த மாதிரி ஒரு பலன், இந்த ஒரு 7 அடினா இந்த பலன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த மனையடி அப்படிங்கிறது ஆதி காலங்களில் எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, ஒரு குடும்பத் தலைவனுடைய பாத அடி தான் சொல்லுவாங்க. அதாவது நடக்கிற அடி, ஒரு ஸ்டெப்புக்கு இன்னொரு ஸ்டெப்பு இருக்கக்கூடிய அளவீடுகளை அளந்து தான் அதை வந்து கணக்கெடுத்தாங்க.
ம்.
இப்போ நான் வந்து இங்கிருந்து அந்த அறையில் நடக்கிறேன்னா நான் ஒரு 6 ஸ்டெப்பு வைக்கிறேன்னா அது ஒரு பலன், அதுக்கேற்ற மாதிரி அமைச்சாங்க.
ம்.
அது வந்து அந்த குடும்பத் தலைவருடைய தப்படின்னு சொல்லுவாங்க அதை, அதுதான் அடிக்கணக்கு.
ம். ஓகே.
ஆனால் இப்போ காலாண்டில் போட்டிருக்கிறதுலாம் என்னன்னா மெட்ரிக் சிஸ்டம். இந்த மெட்ரிக் சிஸ்டம் அப்படிங்கிறதே வந்து 70 வருடங்களாக பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்தது தான் பிரிட்டிஷ் அடிக்கணக்கு. நம்ம தப்படியை வந்து இந்த பலனோட சேர்த்தி வச்சு தவறாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. மனையடிங்கிறது அவசியம் அல்ல, இப்போ அது தேவைப்படுறதும் இல்லை.
ம்.
நீங்கள் சென்னை போன்ற ஒரு சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் என்ன மனையடி பார்த்து கட்டுறாங்க? மனையடி இல்லாத வீடுகளும் வாஸ்துப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். Okay sir. Sir, இப்போ வந்து புதுசாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிற வீட்டுக்கு இந்த கோழி, இந்த ஆடெல்லாம் வந்துட்டு வெட்டுறாங்க இல்லையா, அது கரெக்டா?
ம்
அது ஆக்சுவலாக எதுக்காக பண்ணுறாங்க சார்?
ஓகே. இந்த என்ன பண்ணுவோம்னா, புது வீடு கட்டும் பொழுது ரூஃபிங் போடு காங்கிரீட் போடுவாங்க. அதுக்கு வந்து ஏதாவது ஒரு பலி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ரூஃபிங் முட்டு எடுத்ததுக்கப்புறம் ஆடு அறுத்து அங்கே இருக்கவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. அதாவது வேலை செஞ்சவங்களுக்கு அது இது பண்ணி கொடுப்பாங்க. பட் இந்த கான்செப்டெல்லாம் வந்து எந்த சாஸ்திரங்கள்லையும் வந்து இப்படி பண்ணணுங்கிறத அறிவுறுத்தவே கிடையாது, குறிப்பிடப்படவே கிடையாது.
ம். குறிப்பிடப்படல.
இது நம்மளா உருவாக்கிக்கிட்டது. இது மாதிரி பண்ணனா வேற ஏதாவது ஒரு பெரிய பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல மக்களுடைய பழக்க வழக்கங்கள் உருவாக்கப்பட்டது தான். இப்போ வந்து சைவத்தை மட்டும் கடைபிடிக்கிறவங்க வந்து எப்படி அதை வந்து பலி கொடுப்பாங்க?
ம்.
கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அப்போ என்னுடைய கிளைண்ட்டே வந்து ஒருத்தர் கேட்டார், சார் எனக்கு வந்து ஒரு உயிரை வந்து பலி கொடுக்கறதுங்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் அது நீங்கள் வாஸ்துப்படி வச்சுட்டீங்க, இதில் வந்து அது பலி கொடுத்தாதான் நல்லா இருக்குங்கிறதுலாம் கிடையவே கிடையாது.
ம்.
உங்களை பண்ணணும் அப்படின்னா ஒரு பூசணிக்காய் கூட அறுத்து போடுங்க, அதுவே அதுக்குன்னு ஈக்குவலண்ட்டான இதாக இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான்.
தெருக்கூத்துக்கு நேராக வந்து ஒருத்தவங்க வீடு கட்டிட்டாங்க சார். இப்போ அந்த வீட்டுக்கு நேராக வந்துட்டு ஒரு சூளமோ இல்லைனா கண்ணாடியோ இல்லைனா விநாயகர் சிலையோ வச்சா அது சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா சார்?
சார் இதெல்லாமே வந்து என்னென்னா இதெல்லாம் இடைச்சர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தெருக்குத்துக்கு நேராக ஒரு விநாயகர் சிலை வக்கிறதோ, சூளம் வைக்கிறதோ, இல்லை கண்ணாடி வச்சா சரியாயிடும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த விதத்திலையும் அந்த தெருக்குத்து பாதிப்புலேருந்து தப்பிக்க விடாது. இது வந்து கட்டாயம் அந்த வீட்டிற்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும்.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் என்ன சொல்கிறேன்னா, தெருக்குத்துல ஒரு வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்னாவே அவர் கர்மா பாதிக்கப்பட்டவர்கள் நான் சொல்லிடுவேன்.
ஓ.
ஏன்னா இப்போ வீட்டில் ஒரு வாஸ்து குறை இருக்குது, அதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷனாக மாற்றி கட்டிடலாம், இடிச்சு கட்டலாம், எதாவது பண்ணலாம். தெருக்குத்து வந்துருச்சு, அதுக்கு நேராக வீடு கட்டிட்டா தெருவை மாற்றியா வைக்க முடியும்? வைக்க முடியவே முடியாது.
ம். ம்.
அப்போ அவங்க அந்த இடத்துல கட்டிட்டாங்க இருக்கிறாங்கன்னா கர்மா பாதித்த வீடு தான். முடிஞ்ச வரைக்கும் அவங்க வீட்டை மாற்றிட்டு போகிறதா நல்லது. இதில் வந்து இந்த சூலாயுதம் வைக்கிறது, விநாயகர் சிலை வைக்கிறதெல்லாம் பாதிப்பை குறைக்காது.
சார், இப்போ வந்து ஒரு நிலம் இல்லைனா ஒரு வீடு, அந்த இடம் வந்துட்டு வாஸ்து குறைபாடோடு இருக்குது. ஆனால் அது எனக்கு வந்துட்டு விலை கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை வாங்குறது நல்லதா? அப்படி வாங்கி நல்லாவே எனக்கு லைஃப் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு சமயத்தில் அப்படியே கண்டினியூ ஆகுமா, இல்லை ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒரு இடம் வந்து வாஸ்து குறையாக இருக்குது அப்படிங்கும் பொழுது விலை குறைவாக வருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, வாஸ்து குறையாக இருக்கிறதுனால தான் அவங்க விலை குறைவாக கொடுக்குறாங்க, சரிங்களா?
ஓ.
அது ஏன் அதுதான் இந்த வாஸ்து குறையாக இருக்கிறதுனால இது முடிஞ்ச அளவுக்கு இது தட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மாதிரி இடங்கள் வாங்கினாலும் பாதிப்பு உண்டு. இப்போ ஒரு காலி இடமா வாங்குறீங்க, அந்த இடம் வந்து வந்து ஒரு வாஸ்து குறையாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கம்மி ரேட்டுக்கு வருது அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதை கரெக்டாக வாங்கி கரெக்டாக சேல்ஸ் பண்ணிடுவீங்க. இதுதான் உங்கள் மைண்ட் இப்படி தான் கொண்டு போகும், அதை வச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் ஒரு தவறான வீட்டில் இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு இடம் ஒன்று வருது, கம்மி ரேட்டுக்கு வருது அப்படின்னா நீங்கள் போய் அதில் மாட்டிக்குவீங்க.
ம்.
நீங்கள் இருக்கிற வீடு தான் உங்களை தவறான இடத்த வாங்க சொல்லுது, சரிங்களா?
ம். ஓகே.
அதே போல் தவறான இடத்த வாங்கி அதில் லாஸ் ஆகி அதுக்கப்புறம் பாதிப்புன்னு அதிகமாகும்.
ஓகே. இப்போ ஒருத்தர் சரியான இடத்துல இருந்துட்டு அந்த தப்பான நிலத்தை விற்கிறாருன்னா அவருக்கு ஓகேவாயிடும்.
ஓகே, இப்போ இப்படி புரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போ நான் சரியான வீட்டில் இருக்கேன், தவறான ஒரு வீடு இடம் வருது, கம்மி ரேட்டுக்கு வருது, நான் வாங்கலாம்னா முதல்ல நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, இதில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கரெக்டாக நான் யூட்டிலைஸ் பண்ணிடுவேன்.
ம். ஓகே.
இது வாங்கினா நம்மளுக்கு லாபம் வருமானு பல வித கோணத்தில் நான் யோசிப்பேன். இல்லை வாங்கி கரெக்டாக விற்றுருவேன், உடனே விற்றுருவேன், வச்சுக்க மாட்டேன்.
ம்.
நல்ல வீட்டில் நான் இருந்தேன்னா இதுதான் நான் செய்வேன். நான் ஒரு தவறான வீட்டில் இருக்கேன், இந்த மாதிரி ஒரு இடம் வருதுன்னா தேவையில்லாத போய் அதில் லாக் ஆகி அதை விற்கவும் முடியாமல் பிரச்சனை தானாக போய் ஆப்பில் உட்கார்ற மாதிரி தான் உட்காந்துக்குவாங்க, சரிங்களா?
நம்மளா போய் பிரச்சனை இல்லை. ஓகே.
இதுதான் வித்தியாசம். ஒரு நல்ல வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், ஒரு தவறான வீட்டில் இருக்கிறவங்க எந்த மாதிரி காரியம் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டிஃப்ரென்ஸ்.
ஓகே. இப்போ விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதை வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் ஸ்மூத்தாக தான் போகுது அப்படிங்கும் போது அப்படியே கண்டினியூ ஆகுமா?
அதான் சார், இவங்க நல்ல வீட்டில் இருப்பாங்கன்னு அர்த்தம்.
ம்.
இவங்க நல்ல வீட்டில் இருக்கிறதுனால அது கண்டினியூஸ் ஸ்மூத்தாக போகும். எப்பயுமே ஒரு இடம் தீர்மானிக்கிறது இல்லை. நான் இருக்கிற இடம் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னா எனக்கு எல்லாமே பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாமே பிரச்சனை இல்லாமல் போகும்.
ம்.
நானே சரியில்லை, நானே ஒரு நோயாளி, நான் எப்படி இன்னொருத்தருக்கு டாக்டர் மருத்துவம் பார்க்க முடியுங்கிற மாதிரி தான் இது.
ஓகே.
நானே ஒரு தவறான வீட்டில் இருக்கேன் அப்படின்னா நான் செய்யக்கூடிய செயல் எல்லாமே தப்பாக தான் போகும். அந்த இடம் வாங்கினாலும் பிரச்சனை தான், மேற்கொண்டு கடனாகும், மேற்கொண்டு அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தடை ஏற்படுத்தும்.
சார், இப்போ வந்துட்டு நீங்கள் நிறைய விஷயங்கள் விளக்கி சொன்னீங்க. எனக்கு நிறைய விஷயங்கள் இப்போ தெரிஞ்சுது இந்த நிலத்தை பற்றி. இருந்தாலுமே வந்து இப்போ புதுசாக ஒரு நிலம் வாங்கணும் அப்படிங்கும் போது எந்த மாதிரியான நிலம் வாங்கலாம்? இப்போ வந்து நிறைய குறைகள் அதில் இருக்குது அப்படின்னாலுமே most of the things cover ஆயிடுச்சு நீங்கள் சொன்னது. சில குறைகள் இருக்குது அப்படிங்கும் போது அதை வாங்கலாமா?
ஓகே, இப்போ வந்து பொதுவாக லேஅவுட்டில் போடுறாங்க. லேஅவுட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சதுரம் செவ்வகம் கரெக்டாக போட்டுறாங்க.
ம்.
முதல்ல சதுரம் செவ்வகமாக இடம் இருக்கணும். வீடு கட்டுவதற்கான குறைஞ்சபட்சம் ஒரு மனை அப்படின்னு ஒரு அளவீடு இருக்குது. அதாவது 30க்கு 40 குறைஞ்சது இந்த அளவுனாச்சும் இருக்கணும்.
ம்.
அதில் இருந்தால் தான் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வாஸ்துப்படியான வீடு ஒரு 1 BKH கட்டலாம். இந்த அளவீடுக்கு குறைவாக வந்துச்சுன்னா வாஸ்துப்படி கட்டுவது கட்டாய கஷ்டமாயிடும். அப்போ அளவீடுகள் ஃபஸ்ட்டு பார்க்குறோம், சதுரம் செவ்வகமாக பார்க்குறோம். இரண்டாவது திசை சரியாக இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். எல்லாத்துக்குமே பொதுவாக வந்து இது கிழக்கு திசை, இது வடக்கு திசை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் திசை ட்ரூ நார்த்தில் இருக்குதான்னு செக் பண்ணணும். அந்த ட்ரூ நார்த்தில் இருக்குது எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி காம்பஸ் இருக்கும். இந்த காம்பஸ் வச்சு இது ட்ரூ நார்த்தில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். இது கரெக்டாக ட்ரூ நார்த்தில் இருக்குது அப்படின்னா அந்த மனையை நம்ம வாங்கலாம்.
இதுக்கு அடுத்தபடியாக அளவீடு பார்த்தாச்சு. தெருக்குத்து தெருப்பார்வை அந்த இடத்துல இருக்குதான்னு செக் பண்ணணும். அதே மாதிரி நீர்நிலைகள், ஏரி குளம் வந்து இந்த மனைக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். இதெல்லாம் முக்கியமாக பார்த்தே ஆகணும். இதில் ஏரியோ குளமோ தெருக்குத்தோ இருந்தால் அதை சரிப்படுத்தவே முடியாது.
ஓ, ஏரி குளம் இருந்தாலும் நம்ம அந்த ஆ.
அதாவது தவறான இடத்துல இருந்தால், அதாவது ஒரு இடத்துக்கு தெற்கு, மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு இந்த பகுதியில் ஒரு குளம் இருக்குது, ஏரி இருக்குது, ஆறு ஓடுது, ஒரு வாய்க்கால் போகுது அப்படின்னால் கட்டாயம் அந்த இடம் வாங்கக்கூடாது.
Okay sir.
Okay. தெருப்பார்வை வருது, அந்த தெருப்பார்வை வந்து நேராக நம்ம மனையில தான் மோதுற மாதிரி வருது. ஏன்னா ரோடு இப்போ வந்து கவர்மெண்ட் ரூலில் வந்து குறைஞ்சது 23 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. நாம் ஒரு 30 அடி வாங்கியிருப்போம். 30 அடியில் 23 அடி கொடுத்துருச்சுன்னா நம்ம கண்டிப்பாக தெருப்பார்வையில் தான் இருப்போம்னு அர்த்தம். அப்போ அந்த தெருக்கூத்துல இருந்தாலும் கட்டாயம் வாங்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா?
ம்.
அதே மாதிரி ஹெச்டி லைன், அதாவது இபியிலுடைய ஹெச்டி லைன் சொல்கிறாங்களா, ஹெச்டி லைனுக்கு ரொம்ப அருகாமையில் வாங்கிடக்கூடாது.
ஓகே.
டவர் பக்கத்துலேயே ஒரு செல்ஃபோன் டவர் இருக்குது, ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னாலும் வாங்கக்கூடாது.
ஓகே. இது எல்லாமே வந்துட்டு அது பாதிக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பாக அந்த ரேடியேஷன் கண்டிப்பாக பாதிக்கும். இது இல்லாமல் இப்போ மேக்ஸிமம் பார்த்தா இந்த ஹெச்டி லைன் இல்லாத இருக்கிற இடத்துல வந்து லேஅவுட் போடுறது இல்லை, கவர்மெண்ட்டே அதுக்கு வந்து அப்ரூவ் கொடுக்கறது கிடையாது. டவரும் மேக்ஸிமம் இருக்கிறதில்ல, மக்களும் அதுக்கான விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. ஆனால் மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த டைரக்ஷன் பார்க்குறதும் இந்த நீர்நிலைகள் பார்க்குறதும் தெருப்பார்வை தெருக்குத்து பார்க்குறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியறதில்ல.
ம். கண்டிப்பா இப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு அதுக்கான விழிப்புணர்வு கிடைக்கும் இந்த வீடியோ.
இவ்வளோ வந்துச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா, ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் ஒரு பக்கம் ஒரு 3 அடி அதிகமாக இருக்குது, இந்த பக்கம் கம்மியாக இருக்குது, 3 அடியோ 4 அடியோ வளர்ந்துருக்கும், சதுரம் செவ்வகமாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 அடியெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்காது. ஒரு 5 அடிக்கு மேலே ஒரு பக்கம் அதிகமாகும், ஒரு பக்கம் கம்மியாக இருக்குதுன்னா மட்டும்தான் நம்ம கன்சிடர் பண்ணணும்.
ம்.
அப்படியே இருந்துருச்சு சார், ஒரு பக்கம் 5 அடிக்கு மேலே ஒரு 7 அடி வளர்ந்துருச்சு அப்படின்னாலும் நாம் அந்த மனையை சதுரமாக வச்சு தான் வீடு கட்டணும். அந்த வளர்ந்த மனையை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து நம்ம மைண்ட்லேயே, நம்ம இடங்கிறத மைண்ட்லேயே வச்சிருக்கக்கூடாது, இல்லாமல் கட்டிக்கலாம்.
ம். Okay sir.
இதுதான் வந்து பார்க்கணும். இதற்கு வந்து முதல்ல நிலம் பார்க்கும் பொழுதே திசையை பார்க்கறதுக்கு வாஸ்து நிபுணர் கூட்டி வச்சு பார்க்கணும்,
ஓகே. நம்ம நிலம் வாங்கும் போதே அவங்கள கூட கூப்பிட்டு போகிறது நல்லது.
ரொம்ப நல்லது. ஆரம்பத்திலிருந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லபடியான வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிரும்.
ரொம்ப நன்றி சார். வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் விளக்கி சொன்னீங்க. ஆக்சுவலி இதை பற்றி போதுமான விழிப்புணர்வு நிறைய பேருக்கு இல்லை, வாஸ்து எந்த மாதிரி பார்த்து ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு. இதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் அதை தெரிஞ்சுப்பாங்க. டீட்டெயில்டாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கலாம் சார். நன்றி.
வெற்றிவேல் வீரவேல்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.